வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெண்டைக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். வாரத்தில் ஒரு தடவையாவது வெண்டைக்காயை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நிறைய ஊட்டச்சத்துக்கள் நமக்கு கிடைக்கப்பெற்று மருத்துவ நன்மைகளும் கிடைக்கும். ஏன்னா வெண்டைக்காயில் கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம், விட்டமின் ஏ, விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, vitamin E, vitamin K, calcium, இரும்பு சத்துக்கள் இருக்குது. இது கொலஸ்ட்ராலை குறைச்சி மாரடைப்பு வராமல் நமக்கு தடுக்கும். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையுமே சரி பண்ணும். குறிப்பாக மூளை வளர்ச்சிக்கு உதவிகரமாக வெண்டைக்காய் இருக்கும். ஸோ இந்த நன்மைகளை பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மூளை சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு நம்ம நம்மளுடைய உணவுகளை வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். மூளை சுறுசுறுப்பாக இயங்குச்சு அப்படின்னா அனைத்து செயல்களையுமே நம்மளால் சிறப்பாக செய்ய முடியும். நமது நாட்டில் பல காலமாகவே வெண்டைக்காய் சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் அதை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ குறிப்பாக வந்து கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள்லாம் வெண்டைக்காய் அதிகம் சாப்பிடும்போது அவர்களினுடைய மூளை செயல்திறன் அதிகரித்து கல்வியில் அவங்க சிறந்து விளங்குவாங்க. எதையும் எளிதில் அணியக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவையெல்லாம் அவங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுக்கும் மூளை நரம்புகள் வெகுவாக தூண்டப்படுவதற்கும் நம்ம வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். ஞாபக சக்தி பெற்று ஆற்றல் மிகுந்தவர்களாக இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். வயதாகக்கூடிய பலருக்குமே ஞாபக மறதி ஏற்படுவது அப்படின்றது இயற்கை தான். அப்போ மூளை செல்களினுடைய வளர்ச்சியை தூண்டுறதுக்கும் அதனுடைய செயல்பாடுகளை இன்னும் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்வதற்கும் வாரத்தில் 1 அல்லது 2 முறை நம்ம நம்மளுடைய உணவுகளில் வெண்டைக்காயை சமைத்து சாப்பிடும்போது ஞாபக சக்தி நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். குறிப்பாக அந்த ஊட்டச்சத்துக்களை நமக்கு கிடைக்கிறதால தான் ஞாபக சக்தி அதிகரிக்கப்படுது. பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் அது வருவது நமக்கு வந்து தடுக்கப்படும். மறதி வியாதியெல்லாம் நமக்கு வந்து இருக்கவே இருக்காது. எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன் பெற்று ஒரு சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெறுவோம். நீரிழிவு நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்பப்போ வெண்டைக்காயை வந்து சாப்பிட்டு வரும்போது அவர்களினுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கணிசமான அளவில் குறைந்திருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. எனவே வாரத்திற்கு குறைந்தபட்சம் 2 அல்லது 3 முறையாவது வெண்டைக்காய் சாப்பிடுவதை நம்ம வழக்கமாக வைத்துக் கொள்ளணும். ஸோ அப்படி நம்ம வழக்கமாக வைத்துக் கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோடைய அளவு வந்து கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெண்டைக்காய் நமக்கு ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். புற்றுநோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். நமது உடலில் உண்டாகக்கூடிய புற்றுநோய் செல்கள் மீண்டும் மீண்டும் வளரக்கூடியது. ஸோ இப்படிப்பட்ட தீமையான செல்களை அழித்து ஆரோக்கியமான செல்களை உடலில் வளர்ச்சி பெற வைக்கிறதுக்கான ஆற்றல் வெண்டைக்காய் இருக்கு. எனவே வெண்டைக்காய் வந்து புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்க நினைக்கிறவங்களும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களும் அடிக்கடி எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல், அந்த செல் பரவலிடமிருந்து விடுதலை பெற்று புற்றுநோய் செல்கள் பரவாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் வெண்டைக்காய் உறுதுணையாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி திறனை, அந்த இம்யூன் பவரை வந்து நம்ம கரெக்டான ஸ்ட்ரக்சரில் வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். ஸோ இம்யூன் சிஸ்டம் எல்லாம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டியது அவசியம். அதுக்காக நம்ம வந்து வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிகப்படுத்தும். இதனால் நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பலவிதமான தொற்று வியாதிகளையும் வராமல் தடுப்பதற்கு விட்டமின் சி உயிர் சத்து நமக்கு உதவிகரமாக இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை, அந்த இம்யூன் சிஸ்டத்தை நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வைத்துக் கொள்ளலாம். வயிறு சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். இன்றைய காலங்களில் பலருக்கும் வயிற்றில் அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய குடல் புண், செரிமானமின்மை, வயிற்றில் ஜீரண அமிலங்களினுடைய சமச்சீரற்ற நிலை, சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வயிறு சார்ந்த வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் அவதிப்படுபவர்கள் வெண்டைக்காய் அதிகம் தங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது அந்த பிரச்சனைகள் விடுபடலாம். ஏன்னா வெண்டைக்காயில் நார் சத்து நிறைந்திருக்கிறதால இது செரிமானம் தொடர்பான எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அதை சரி பண்ணிடும். நம்ம வந்து செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் அவதிப்படுறோம் அப்படின்னா நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய, நீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துட்டு இருக்கணும்னு அர்த்தம். ஸோ அதனால் வெண்டைக்காயில் நார் சத்து நிறைந்திருக்கு. இது எடுத்துக்கொள்ளும் போது சீரற்ற குடல் இயக்கம் அந்த பிரச்சனையில் ஆரம்பித்து கடுமையான மலச்சிக்கல் வரைக்கும் நமக்கு எந்த விதமான செரிமானம் சார்ந்த பிரச்சனையுமே இருக்காது. செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு வெண்டைக்காய் நமக்கு துணை புரியும். கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். அதிகளவு நச்சுக்கள் சேர்வதாலும் அதீத அலர்ச்சியினாலும் நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக சாப்பிட்றதால மது அருந்தக்கூடிய பழக்கம் தீவிரமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம், மாவுச்சத்து அதிகமாக சாப்பிடக்கூடிய பழக்கம் கொண்டவர்களுக்கெல்லாம் கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனை வந்து ஏற்படும். ஸோ இந்த பிரச்சனையை சரி செய்வதில் வெண்டைக்காய் வந்து சிறப்பாக செயல்படுது. தொடர்ந்து நீங்கள் அப்பப்போ உங்களுடைய உணவுகளில் வெண்டைக்காயை சேர்த்து சாப்பிட்டு வரும்போது கல்லீரலில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் அகற்றப்பட்டு கல்லீரலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்பட்டு கல்லீரலினுடைய செல்கள் புதுப்பிக்கப்படும். ஏன்னா நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய மிக சிறப்பான உறுப்புகளில் ஒன்றானது கல்லீரல் தான். ஏன்னா கல்லீரல் அதனுடைய செல்களை மீண்டும் மீண்டும் புதுப்பிச்சு புதுமையான ஒரு உறுப்பாக தன்னை எப்போதுமே மாற்றிக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கும் ஓரளவுக்கு தான் லிமிட். அதனால் நம்ம வந்து அந்த மது அருந்தக்கூடிய பழக்கம், தீவிரமாக நான்வெஜ் ஃபுட்ஸ் சாப்பிட்றது, அதுக்கப்புறம் மாவுச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை அடிக்கடி எடுத்துக்கொண்டு கொழுப்புகளை கல்லீரலில் சேர வைக்கிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு இருக்கிறதுக்கு வெண்டைக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ தொடர்ந்து வெண்டைக்காய் வந்து எடுத்துக்கோங்க. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாய அந்த பிரச்சனையிலிருந்து நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து சால்வ் ஆகிடும். ஸோ அதனால தான் நம்ம வந்து மூளை வளர்ச்சி பெறுவதற்கு வெண்டைக்காய் வந்து எடுத்துக்கிறோம். தொடர்ந்து வெண்டைக்காய் எடுத்துக்கொண்டு நலமோடு இருங்க. அடுத்த பயனுள்ள பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.